வெள்ளத்தில் மூழ்கிய முல்லைத்தீவு வட்டுவாகல் பாலம், கடற்படையினர் போலீசார் பாதுகாப்பு கடமையில். முல்லைத்தீவு பரந்தன் A35 வீதியில் மிக நீண்ட காலமாக காணப்படும் வட்டுவாகல் பாலத்தினை மூடி மழை வெள்ள நீர் பாய்வதனால் போக்குவரத்தில் ஈடுபடும் மக்கள் சிரமத்தினை எதிர்கொள்வதோடு விபத்து ஏற்படும் சாத்தியங்கள் அதிகளவாக இருப்பதனால் பாலத்தின் இருமருங்கிலும் போலீசார் மற்றும் கடற்படையினர் கடமையில் ஈடுபட்டுள்ளனர். கனமழை பெய்து வரும் நிலையில் முல்லைத்தீவு மாவட்டத்தின் அதிக மழை தொடர்ச்சியாக பெய்து வருகின்றது. இதனால் நந்திக்கடல் நீர்மட்டம் நிரம்பியுள்ளது. இதனால் வட்டுவாகல் பாலத்தின் நீர்மட்டமும் உயர்ந்து பாலத்தினை மூடி உள்ளமையினால் அத்தோடு பாலத்தின் அணைக்கட்டுகள் சரியாக தெரியாமல் இருப்பதனாலும் பாலத்தின் பல இடங்களில் உடைவுகள் ஏற்பட்டிருப்பதனாலும் ஆபத்தான நிலை காணப்படுகின்றது. இதனால் வீதி எது கடல் எது என தெரியாத நிலையிலேயே பயணிகள் பயணம் செய்ய வேண்டிய துர்ப்பாக்கிய நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் விபத்து ஏற்படக்கூடிய சாத்தியங்கள் காணப்படுவதனால் வீதி அபிவிருத்தி அதிகார சபையினர் பாலத்தின் இரு கரையையும் அடைப்பது நடவடிக்கையில் தற்பொழுது ஈடுபட்டு வருகின்றனர். 1950ஆம் ஆண்டு காலப்பகுதியில் கட்டப்பட்டதாக கூறப்படும் வட்டுவாகல் பாலம் கிட்டத்தட்ட 440 மீட்டர் நீளம் கொண்டதாக காணப்படுகின்றது. முல்லைத்தீவு பரந்தன் A35 வீதியில் அமைந்துள்ள வட்டுவாகல் 2009ஆம் ஆண்டிற்கு முன்னரான யுத்தத்தின் முன்னர் 2004ஆம் ஆண்டு ஆழிப்பேரலை அனர்த்தத்தின் போது இவ்வட்டுவாகல் பாலம் சேதத்திற்குள்ளானது. தற்பொழுது யுத்தம் முடிந்து 15 ஆண்டுகள் கடந்த நிலையிலும் இந்த வட்டுவாகல் பாலம் புனரமைக்கப்படாமல் இருப்பது பயணிகளுடைய பயணத்தில் இவ்வாறான மழை நேரங்களில் மிகவும் சிரமத்திற்கு உள்ளாகி இருப்பது பல ஆண்டு காலமாக நடைபெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
அப்ப நாங்கள்.